Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் சாதம் சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். புடலங்காயில் செய்யக்கூடிய இந்த சைட் டிஷ்ஷை இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்கவும் மாட்டீங்க, சாப்பிட்ருக்கவும் மாட்டீங்க. ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 350 கிராம் புடலங்காய், மேலே வெள்ளையாக இருக்கிற அந்த பகுதியை கத்தியால் சுரண்டி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை. 100 கிராம் அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா மட்டும் போதும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 30-40 செகண்ட் ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போன பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற புடலங்காயை போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த புடலங்காயை எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணணும். டிஸ்பிளேயில் நல்லா தெரியணுங்கிறதுக்காக புடலங்காயை நீளமாக நறுக்கியிருக்கேன். நீங்கள் இன்னும் கூட சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வேகணுங்கிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். புடலங்காய் பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் உங்கள் வீட்டில் இருக்கிற சாம்பார் தூளையும் போட்டுக்கோங்க. 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து விட்ட பிறகு மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். புடலங்காய் வேகட்டும். மிக்சி ஜாரில் 1/2 கப் அளவுக்கு துருவின தேங்காய், நான் கொஞ்சம் அழுத்தின மாதிரி தான் எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு நிலக்கடலை, 1 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். புடலங்காய் ஒரு 3/4 பதத்துக்கு வெந்துருச்சு. இதை ஒரு தரம் கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். masala ஊற்றி கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே காரம் குறைவாக இருக்கிறதால நான் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு நிமிஷம் இதை நல்லா பெரட்டி விடணும்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் நேரம் ஆகும்போது இது கெட்டியாயிரும். அதனால் கொஞ்சம் கூடவே தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதித்து வந்த பிறகு பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த புடலங்காய் மசாலாவை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.